கடந்த டிசம்பர் மாதம் அமமுகவின் கரூர் மாவட்ட செயலாளராக இருந்த செந்தில் பாலாஜி அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்தார். அவர் இணைந்த பின் அவரையொட்டி அமமுகவிலிருந்து நிர்வாகிகள் பலரை திமுகவில் சேர்க்க முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வந்தன. அதேபோல சில நிர்வாகிகள் திமுகவிலும் சேர்ந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரத்துக்காக திருச்சிக்கு விமானத்தில் புறப்பட்டார். இதையடுத்து அமமுகவைச் சேர்ந்த VP கலைராஜனும் திருச்சி சென்றிருக்கிறார். ஸ்டாலின் தங்கியிருந்த சங்கம் ஓட்டலில் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த தகவல் திருச்சியிலேயே இருந்த தினகரனுக்கு உடனடியாக கிடைக்க கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்துக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும், கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் இன்று முதல் நீக்கி வைக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இதனால் அநேகமாக இன்று மார்ச் 21ஆம் தேதி கலைராஜன் முறைப்படி திமுகவில் இணைவார் என்று மின்னம்பலத்தில் காலை 7 மணி பதிப்பில் சொல்லியிருந்தோம். நாம் சொன்னது போலவே திருச்சியில் இன்று திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்த v p kalairajan தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் KN Nehru, Karur மாவட்ட திமுக பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கலைராஜன், திராவிட இயக்கம் தலைத்து நிற்க வேண்டும், இழந்துவிட்ட தமிழின உரிமைகளை மீண்டும் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தளபதியின் தலைமையை ஏற்று திமுகவில் இணைந்துள்ளேன். அவர் சுட்டு விரலை நீட்டினால் சிட்டாக பறந்து பணியாற்றுவேன். தினகரனுடன் எனக்கு எந்தவித முரண்பாடும் கிடையாது. இன்றைக்கு தமிழினத்தை காப்பதற்கு ஸ்டாலினை விட்டால் வேறொரு தலைவர் இல்லை என்பதால் தான் திமுகவில் இணைந்துள்ளேன். தேர்தல் நேரம் என்பதால் நான் மட்டும் அவசரமாக வந்து இணைந்துள்ளேன். சென்னையில் நடைபெறும் விழாவில் அமமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த இன்னும் பலர் திமுகவில் இணைவர் என்று தெரிவித்தார்.
தமிழின உரிமையை மீட்பது மட்டுமே தன்னுடைய தலையாய பணி என்பதை சிரத்தில் ஏற்று இன்றைக்கு செயல்பட்டு வரும் அண்ணன் கழகத்துடைய தலைவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் பின்னாலே இயங்குவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். அவர் சுட்டு விரல் நீட்டினால் சிட்டாக பறந்து சென்று எந்த பணியை இட்டாலும் அதை நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்கிற நம்பிக்கையும், என்னுடைய பல்லாண்டு கால அரசியல் அனுபவத்தில் நான் பெற்ற அனுபவங்களையெல்லாம் அண்ணன் தளபதி அவர்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக அவைகளெல்லாம் பயன்படுத்தி அவருக்கு பின்னாலே ஒரு வலுவான எஃகு கோட்டையாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருப்பதற்கு நானும் பேருதவியாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலைராஜனின் நீக்கம் தொடர்பாக அமமுகவினரிடம் விசாரித்த போது, மாவட்ட செயலாளராக இருந்த கலைராஜன் பணத்தை பெற்றுக்கொண்டு கட்சி பதவிகளை நிரப்பியுள்ளார். அதனால்தான் அவரை கட்சியை விட்டு தினகரன் நீக்கியிருக்கிறார். அவரோடு வேறு யாரும் திமுகவுக்கு செல்ல மாட்டார்கள் என்று தெரிவித்தனர்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.